அதே மாதிரி நந்தி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் நீங்கள் போய் வழிபடும் பொழுது உங்களை வந்து மிகப்பெரிய தோஷங்கள் பிறவி ஜாதகத்தில் இருந்தாலும் அது திறமையானவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். அதை விட முக்கியமானது நேர்மையானவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். தனுசு ராசி நேயர்கள் என்ன செய்தால் ஜெயிக்க முடியும்? முதல் பாயிண்ட், கண்டகஸ்தானத்திலிருந்து வந்த குருவுடைய பார்வை உங்க மேல இருந்து அதிசார குருவாக அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் இருக்கார். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சிரமமான காலகட்டம். அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் ஜாகிரதையாக இருக்கணும். அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய பித்ருக்களுக்கான தர்ப்பணம் மிக முக்கியமானது தனுசு ராசி நேயர்கள். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். கடவுளின் கணக்கு, மனுஷன் ஆயிரக்கணக்கான கணக்குகளை நம்ம போடுறோம். கடவுள் ஒரே ஒரு கணக்கு மூலியமா அந்த விஷயத்தை முடிச்சிடுவார், முற்றுப்புள்ளி வச்சிடுறார். அது நல்லதாக இருக்கட்டும், இல்லை தப்பானதாக இருக்கட்டும். கடவுள் போடுற கணக்கு என்ன, அதை பற்றி படிப்போமா? ஜோதிடத்தின் வாயிலாக சில ராசிகளுக்கு கடவுளின் கணக்கு என்ன, அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு சிவ வழிபாடு, சிவபெருமான் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரதோஷ நேரங்களில் சிவ வழிபாடு பெரிய அளவிலான சேஞ்சஸை கொடுக்கும். அதே மாதிரி நந்தி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் நீங்கள் போய் வழிபடும் பொழுது உங்களை வந்து மிகப்பெரிய தோஷங்கள் பிறவி ஜாதகத்தில் இருந்தாலும் அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி தனுசு ராசியில் ரொம்ப ஒரு டிராபேக்கான ஒரு விஷயம் என்னென்னா ஃபைனான்ஸை ஹேண்டில் பண்ணுறது. பணம் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, அது இருக்கும்போது அதை கடகடன்னு கசக்கி விட்டுறது. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது பிரச்சனை வந்தாச்சுன்னா பயங்கரமாக மனசு வருத்தப்பட்டு திருப்பி அதை எப்படி பிடிக்கிறதுங்கிறதுல வருத்தப்படுறது. இது கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்றைக்குமே அட்வைஸ் வந்து பிடிக்காது. என்னோட பாதிப்புலேருந்து உடனே வரதுக்கான மருந்து என்ன, அதை தான் அவங்களோட கேள்வியாக இருக்கும். ஒரு உண்மை என்னென்னா, பாதிக்கப்பட்ட உடனே விடுதலை கிடைக்காது. நம்ம புரிதலில் தான் விடுதலை கிடைக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். அந்த சகிப்புத்தன்மையை நீங்கள் வரவழைச்சிட்டா தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முதல்ல தகுதியே பெறுவீங்க. அப்போது பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுல பணம் இருக்கும்போது நம்மக்கிட்ட 10 ரூபா இருக்கா, 2 ரூபா செலவழிக்கணும், 1 ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். 10 ரூபா தனுசு ராசிக்கு இருக்குன்னு சொன்னால் 9 ரூபா 50 பைசாவை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மிச்சம் 50 பைசாவை வச்சுக்கிட்டு அந்த 9.50 ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுதான் நடக்குது, இது நடக்கக்கூடாது. அதே மாதிரி தனுசு ராசிக்கு இன்னொரு பயம் அல்லது ஒரு சங்கோஜம் அல்லது ஒரு விதமான நெருடல், நல்ல டேலண்டடான பீப்புள், திறமையானவங்களை பக்கத்தில் நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. அது ஏனோ, அது ஈகோவோ இல்லை இவங்க ஏதாவது நம்மளால் ஆபத்து வருமோ இப்படிங்கிறது, அது தப்பு. திறமையானவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். அதை விட முக்கியமானது நேர்மையானவங்களை பக்கத்தில் வச்சு. எல்லாத்துலேயும் நீங்கள் கரெக்டாக திட்டமிடுவீங்க, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் அந்த திட்டமிட்ட விஷயங்களை கரெக்டாக செயல்படுத்துவீங்களா? அங்கே தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். தனுசு ராசிக்கு இனிமேல் என்ன நடக்கும் அடுத்த 1.5 முதல் 2 வருஷம் வரைக்கும்? இப்போ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. 3ல் ராகு, 9ல் கேது. அதே மாதிரி கண்டகஸ்தானத்திலிருந்து வந்த குருவுடைய பார்வை உங்கள் மேலே இருந்து அதிசார குருவாக அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் இருக்கார். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சிரமமான காலகட்டம். ஏன்னா 8ஆம் இட குரு உங்களுடைய 12ஆம் இடத்தையும் உங்களுடைய 2ஆம் இடத்தையும் தான் பார்ப்பார். அதே மாதிரி உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இட குருனால உங்களுக்கு குருவுடைய பார்வை வந்து ஒரு 45 நாளைக்கு இல்லை. அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் ரொம்ப மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். என்ன பிரச்சனைகள் வரலாம்? பிரச்சனைகளில் முக்கியமானது வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுக்கு அடுத்தபடியாக தூக்கத்தில் சில தொந்தரவுகள் வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல சில தொந்தரவுகள் வரலாம். எல்லாத்தையோட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா சொன்னால் தப்பாது, நாம தான் தப்பாக இருப்போம். 100க்கு 95% அப்பா சொன்னால் தப்பாது. அது புரியறதுக்கு நமக்கு 50 வயசு ஆகணும். 3ல் இருக்கக்கூடிய ராகுபடியினால் உங்களுக்கு எடுத்த முயற்சியிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். பிரம்மாண்ட சில யோகங்களையும் ராகு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். அதே சமயத்தில் அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக ரொம்ப தேவை. அம்மாவுக்கு ஆல்ரெடி உடல் பிரச்சனைகள் இருக்குது. அம்மா கிட்ட நீங்கள் பேசணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்னா கையோட பண்ணிடுங்க. அம்மாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. அம்மா கிட்ட ஆசை, அன்பு, பாசம் இருக்கும்போது அவங்கள ஆராதனை பண்ணி நல்லபடியாக அவங்கள மரியாதையோடு நடத்துங்க. எது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குது? கடவுளோட கணக்கு என்ன? நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் உங்களை வெற்றியை கொடுக்குது. உங்களோட மெக்னானிமஸ் திங்கிங், அதாவது ப்ராடாக யோசிக்கிறது, ஒரு பரந்த மனப்பான்மை, அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய தெய்வ பக்தி உங்களுடைய மிகப்பெரிய சக்தி. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வந்து இலக்கை நிர்ணயித்து பயணிக்கிறீங்க இல்லையா, இந்த பாயிண்ட் தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அதே மாதிரி எதுக்கும் துணிஞ்சு இறங்குறீங்க சில சமயம், அது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஐயோ நமக்கு வயசாயிடுச்சே, இது எப்படி நம்ம கற்றுக்கிறது அப்படிங்கிற மனசில் எண்ணம் இல்லாமல் எதையும் எப்போவும் நான் கற்றுக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கற்றுக்கிற திறமை அதுதான் உங்களோட வெற்றியுடைய மிகப்பெரிய உங்களுடைய ஸ்ட்ரென்த், தனித்துவம். உங்களுடைய சுயமரியாதை, நான் எதுக்காகவும் என்னுடைய வேல்யூ, என்னுடைய பிரின்சிபல் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. தனுசு ராசி நேயர்கள் என்ன செய்தால் ஜெயிக்க முடியும்? முதல் பாயிண்ட், வாழ்க்கை அப்படின்னா உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லை, உங்களை மாதிரியே அதே 2 கண்ணு, ஒரு மூக்கு, 2 காது வச்ச பல பேர் 11 ராசிக்காரங்க இருக்காங்க. அப்போ என்ன செய்தால் ஜெயிக்க முடியும்னா, யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதோட ஒட்டி வாழணும். இயற்கையில் மனுஷனாக பிறந்தாச்சுன்னா தனுசு ராசியாக இருந்தாலும் கடக ராசியாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. இதை நீங்கள் மனசில் நிறுத்தணும். அப்போது யதார்த்தத்தோட ஒட்டி மனசை பழகிக்கணும். நமக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சா அது சாத்தியமே இல்லை. இந்த ராசிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ராசிக்கு இன்னும் 11 பிறவி எடுத்து ஒவ்வொரு ராசியில் பிறந்தாலும் அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்தது வந்தாச்சு, வந்ததை நம்ம என்ன பண்ணணும்? வரவில் வைக்கணும். போனது போயாச்சு, போனதை எதில் வைக்கணும்? செலவில் வைக்கணும். வந்ததை வரவில் வச்சு போனதை செலவில் வச்சு வாழ்க்கையை முன்னாடி வைக்கணும். அவ்வளோதான். நீங்கள் நடந்ததையே நினச்சிக்கிட்டு ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா தீர்வு வந்து வரப்போகிறதில்ல. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, தனுசு ராசி என்ன செய்யணும் ஜெயிக்கிறதுக்கு? தனுசு ராசி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்தது என்ன செய்யணுங்கிறதுக்குள்ளே போயிடணும். அப்புறம் ஒரே நேரத்தில் 9 பிரச்சனையை யாராலையும் அணுக முடியாது, ஹேண்டில் பண்ண முடியாது. முக்கியமான பிரச்சனைகள் என்ன, அதை வருஷப்படுத்தணும். முதல்ல இந்த பிரச்சனை, இதுதான் நமக்கு முக்கியமான பிரச்சனை. அடுத்தது முக்கியமான பிரச்சனை. முதல்ல ஒரு ஒன்றா தான் சால்வ் பண்ணணும். தனுசு ராசிக்கு ஒரு ஹேபிட் என்னன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தீர்த்து இம்மீடியட்டாக பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ஆகி நம்ம உட்காரணும். அது வாய்ப்பில்லை ராஜா. மூணாவது என்ன பிரச்சனைனா தனுசு ராசிக்கு நினைச்சது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதுபடி கிடைக்கணும். அது இந்த பிறவியில வாய்ப்பில்லை. நமக்கு ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு எப்போ புரியும் அப்படின்னா பின்னாடி திரும்பி பார்த்தா தான் புரியும். 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் நல்லதா கெட்டதான்னு இப்போ புரியும். அப்படிதான் வாழ்க்கையில் எப்பவுமே. You can only connect the dots by looking backward, not by looking forward அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் உண்டு. அதாவது எப்போவுமே வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இல்லையான்னு எதிர்காலம் தான் நமக்கு சொல்லுமே தவிர இறந்த காலம் நமக்கு சொல்ல முடியாது. அதனால் எதிர்காலத்தில் நம்ம சொல்லலாம், பின்னாடி பார்த்து இது நம்ம எடுத்தது 4 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கரெக்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு வாழ்க்கையில் நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது இறந்த காலம் தான் நமக்கு சொல்லுமே தவிர எதிர்காலம் நமக்கு சொல்ல முடியாது. அதனால் எதிர்காலத்தை இப்போயே நம்மளால் கணிக்க முடியாது. பின்னாடி பார்த்து சொல்ல முடியும். 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையான்னு இன்றைக்கி தெரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது குருமார்களுக்கான பிரார்த்தனைகள். அதாவது ஆஞ்சநேய சுவாமி தான் ரொம்ப முக்கியம். இதில் ஆஞ்சநேய சுவாமியை வந்து பிடிச்சிக்கணும் அப்படின்னா சனி பகவானே ஆஞ்சநேய சுவாமியை பிடிக்க முடியல. அப்போது 7.5 சனி 7.5 வினாடி இல்லை 7.5 நேனோ செகண்ட் கூட ஆஞ்சநேயரை பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஸ்ரீராமருடைய மந்திரத்தை சொன்னதுனால அந்த ஆஞ்சநேய சுவாமி நீங்கள் வழிபட வழிபட வாயு புத்திரன் உங்களுக்கு அருள் புரிவார்.
தவிர உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க, அது ஸ்கூல் வாத்தியாராக இருக்கலாம், அப்பாவை விட ஒரு வாத்தியார் இருக்க முடியுமா? ஒரு ஹீரோ இருக்க முடியுமா? தேவையில்லாத ஹீரோக்களை விட்டுட்டு தேவையுள்ள அப்பாவை ஹீரோவாக என்றைக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஜெயிக்கும். அப்பா படுற அவஸ்தையை கண்ணுக்கு நேரம் விட்டுட்டு எங்கோ இருக்கக்கூடிய சினிமா ஹீரோவை நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை ஜீரோவாக தான் போகும். அப்பாவை என்றைக்கு நம்ம ஹீரோவாக பார்க்குறோமோ நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும், நாமளே ஹீரோவாக மாறுவோம். இது 4. அஞ்சாவது பாயிண்ட், dhanushrasi ஜெயிக்கணும்னா எப்பவுமே ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம ஆரம்பித்தோம்னா உடனே வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் காலகட்டங்கள் கழித்து தான் வெற்றி கிடைக்கும். அதற்குண்டான சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நமக்கு தேவை. உங்களுக்கு நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை, உங்களுக்கே எல்லாமே தெரியும். அப்போ dhanushrasi நேயர்கள் செய்ய வேண்டியது இவ்வளோண்டு பக்தி, இவ்வளோண்டு பொறுமை, இவ்வளோ மரியாதை அப்பாவுக்கு, இத்தனை விடாமுயற்சி இருந்தாலே இமாலய வெற்றி கிடைக்கும். பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா dhanushrasi யை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக காகங்கள், அப்புறம் வந்து பைரவர்கள், அதுக்கப்புறம் வந்து புறாக்கள், இவங்களுக்கு நீங்கள் கூடிய அன்னங்கள், இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பரிகாரமாக வேலை செய்யும். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் ஜந்துக்களுக்கு, அதாவது பிராணிகளுக்கு, மிருகங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது கொடுக்கக்கூடிய உணவுகள், நீர் போன்றவை மிகப்பெரிய பரிகாரம். இரண்டாவது, அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய பித்ருக்களுக்கான தர்ப்பணம் மிக முக்கியமானது dhanushrasi நேயர்களுக்கு. dhanushrasi குரு பகவானுடைய மூல திரிகோணஸ்தானம். இங்கே இருக்கும் போது நீங்கள் வந்து இந்து மதத்தில் பிறந்த சாங்கித்யங்களை விடாமல் செய்ய வேண்டியது உங்களோட கடமை. தெய்வத்துக்கு அடுத்தபடியான ராசி dhanushrasi. ஆக இந்த dhanushrasi நேயர்கள் இதெல்லாம் செய்யணும். மூன்றாவது, dhanushrasi நேயர்களுக்கு உண்டான பரிகாரம் ஆபத் சகாயேஸ்வரர். கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலம். வருஷத்தில் ஒரு தடவையாவது முடிஞ்சால் போயிட்டு வரணும். முடியலையா வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு நவகிரகத்தில் குருவை பிரார்த்தனை பண்ணுங்க. நாலாவது, dhanushrasi நேயர்களுக்கான பரிகாரம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை மதிக்கணும். அதாவது பொருளை வாங்கி காலில் தட்டுறது, அதை வந்து தூக்கி போடுறது, இதெல்லாம் வந்து தவறியும் கூட நீங்கள் செய்யக்கூடாது. சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் அவமரியாதை செய்யாமல் இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை அதை வந்து தெய்வமாக பார்க்கணும். இது வந்து எப்படின்னா எந்த பொருளாக இருந்தாலும் காலில் எத்துறது, கையில் தூக்கி அடிக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கனாலே dhanushrasi நேயர்களுக்கு கடவுளின் கணக்கும் உங்களுடைய மனக்கணக்கும் ஒன்றாக சேரும். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரம் மறக்காம சொல்லுங்க, வெற்றியை நீங்க பெறுங்க. இப்ப சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள். உங்க ஜாதகம், பிறவி ஜாதகத்துல உங்களுக்கான நிலைமை என்ன, உங்களுக்கான துல்லியமான எதிர்காலம் என்ன, அதை கணித்து தர என்னால் முடியும். நீங்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு வரும்போது, ஆன்லைனில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு வரும்போது ஆன்லைன் கன்சல்டேஷனில் உங்களுக்கான துல்லியமான தகவலை என்னால் சொல்ல முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்து வரும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.